டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நவம்பர் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில தற்போதைய வானிலை அமைப்பு மற்றும் வரக்கூடிய நாட்கள்ல வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக நவம்பர் பதினான்காம் தேதி காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவுகளை பார்த்து விடுவோம். தமிழகத்தில் அதிகபட்சமாக நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் ஒன்பது சென்டிமீட்டர் மழையும், திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகளில் தலா எட்டு சென்டிமீட்டர் மழையும், திருநெல்வேலி மாவட்டம் கக்காச்சி, மாஞ்சோலை மற்றும் புது புதுவை மாநிலம் காலாப்பேட்டை பகுதியில் தலா ஏழு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. சென்னை சோழிங்கநல்லூர், உதாண்டி மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தின் சத்யபாமா பல்கலைக்கழகத்தில் தலா ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. சென்னை தாம்பரத்தில் நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. தற்போது பாத்தீங்கன்னா கிழக்கு காற்றின் ஊடுருவல் தமிழகம் முழுவதும் ஊடுருவ துவங்கியிருக்கு. நவம்பர் பதினான்காம் தேதி முதல் தமிழகத்துல பரவலாக பல்வேறு மாவட்டங்கள்ல மழை எதிர்பார்க்கப்பட்டது. இன்றைய தற்போதைய நிலவரப்படி பாத்தீங்கன்னா கடலோரத்தை ஒட்டிய உள் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே இடிமழை மேகங்கள் காணப்படுது. குறிப்பாக கடலூர், மயிலாடுதுறை மற்றும் நாகை மாவட்டம், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் மழை வாய்ப்பு தற்போது இடிமழை மேகங்கள் ஆங்காங்கே காணப்பட்டு வருகிறது. இன்று முதல் தமிழகத்துல வானிலை எவ்வாறு இருக்கும் எப்படின்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுமையான கீழ்திசை கிழக்கு காற்றின் ஊடுருவல் தமிழகத்துல காணப்பட்டு வருகிறது. இதன் விளைவாக ஒட்டுமொத்தமா பார்ப்போம், ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் மழை வாய்ப்பு பற்றி பார்க்க போறோம். முதல்ல வடகடலோர மாவட்டங்கள் எடுத்துக்கொள்வோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுவை, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து புதுவைக்கு வடக்கே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுவை, விழுப்புரம் மாவட்டங்கள்ல இரவு அதிகாலை நேரத்துல பாத்தீங்கன்னா பரவலாக பல இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும் நேற்று இரவு போல. விழுப்புரம், கடலூர், புதுவை போன்ற பகுதிகள் எல்லாம் பகல் நேரத்துல அதிகாலை காலை நேரத்துல கடலோர பகுதிகளில் மழை இருக்கும். முற்பகல் பிற்பகல் நேரத்துல கடலோரத்தை ஒட்டிய உட்புற பகுதியில மழை இருக்கும். விழுப்புரம் மேற்கு, கடலூர் மேற்கு போன்ற பகுதிகள் எல்லாம் பிற்பகல் நேரத்துல நம்ம மழைக்கான வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். அதே போல தெற்கே டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இரவு அதிகாலை நேரத்துல கடலோர பகுதிகளில் மழை காணப்படும். அதே போல முற்பகல் பதினோரு மணி முதல் ஒரு மணிக்கு இடைப்பட்ட நேர நேரத்திலையும் நமக்கு கடலோர பகுதிகளிலையும் கடலோரத்தை ஒட்டிய உட்புற பகுதிகளிலையும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிற்பகல் மாலை நேரத்துல திருவாரூர், தஞ்சை மாவட்டத்துல பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். இது டெல்டா மாவட்டங்கள்ல இந்த மழைப்பொழிவு விட்டு விட்டு தான் பதிவாகும். பதிவாகக்கூடிய இடத்துல வலுவாக மழை பதிவாகும். சில இடங்களை ஒதுக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வரும் சனிக்கிழமை இரவு வரைக்குமே மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது நவம்பர் பதினாறாம் தேதி இரவு வரைக்கும் இந்த மழைப்பொழிவு நீடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு.
ஆஹ் அதே போல பிற மாவட்டங்கள் உட்புற தமிழகம், ஆஹ் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள். வடக்கு உள் மாவட்டங்களான வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, ஆஹ் திருப்பத்தூர், ஆஹ் சேலம், தருமபுரி ஆஹ் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிற்பகல் மாலை நேரத்துல இடியுடன் கூடிய மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மாவட்டத்துல வந்து ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பதிவாகும், சில இடங்களை ஒதுக்கும். ஆனா பதிவாகக்கூடிய இடத்துல வலுவாக நல்ல மழைப்பொழிவாக பதிவாகும். மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் எதிர்பார்க்கலாம். பிற்பகல் மாலை நேரத்துல வடக்கு உள் மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்பு. அதே போல மத்திய உள் மாவட்டங்களான திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள் மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய கரூர், நாமக்கல் போன்ற மாவட்டங்கள்லையும் பிற்பகல் மாலை இரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் பிறகு மாலை இரவு நேரத்துல மேற்கு மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, கரூர், சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என்றால் தென் தென் கடலோர மாவட்டங்கள் மற்றும் தெற்கு உள் மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தென் தமிழகத்திலையுமே குறிப்பாக புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்டங்களான சிவகங்கை, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள் எல்லாம் பரவலாக மாவட்டத்தின் பல இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் எதிர்பார்க்கப்படுது. இரவு நேரங்கள்ல மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை எதிர்பார்க்கலாம். குறிப்பா கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள்ல. இதுல திருநெல்வேலி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள்ல ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு அடுத்த இரண்டு நாட்கள்ல. தற்போது பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக நவம்பர் பதினாறாம் தேதி இரவு வரைக்கும், சனிக்கிழமை இரவு வரைக்கும் இந்த இரண்டாம் சுற்று மழைப்பொழிவு நீடித்து மழையை கொடுக்க இருக்கிறது. இதையும் வரும் காலங்கள்ல முழுமையான கிழக்கு காற்றின் ஊடுருவல் காணப்படுவதன் காரணமா தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என பரவலாக மழை எதிர்பார்க்கப்படுது. இந்த மழைப்பொழிவு பகல் நேரத்துல வெயில் இருக்கும், இரவு அதிகாலை நேரத்துல வடகடலோர மாவட்டங்கள்ல மழை எதிர்பார்க்கப்படுது. அதே போல பகல் நேரத்திலையும் ஆஹ் பிறகு பிற்பகல் முற்பகல் நேரத்திலையும் கடலோரத்தை ஒட்டிய உட்புற பகுதிகளிலையும் அதனை தொடர்ந்து மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்ல மழையின் தாக்கம் அதிகரிக்கும் மாலை நேரத்துல, இரவு நேரத்துல அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை பொறுத்த வரைக்கும் இரவில் நம்ம வந்து கனமழை எதிர்பார்க்கலாம். இந்த சுற்று மழைப்பொழிவு நவம்பர் பதினாறாம் தேதி இரவு வரைக்கும் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது வரும் சனிக்கிழமை இரவு வரைக்குமே நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இந்த நிலையில இரண்டாம் சுற்று மழைப்பொழிவு பற்றி பல்வேறு கேள்விகள் வந்துட்டு இருக்கு. இந்த சுற்றுல நம்ம எதிர்பார்க்கப்பட்டது பதினோராம் தேதி இரவு சென்னையில் மழை துவங்கும் என்று. சென்னையில் மழை துவங்கியது. பனிரெண்டு பதிமூன்று ஆகிய தேதிகள்ல சென்னை முதல் கடலூர் நாகை வரையிலான கடலோர பகுதிகளில் பரவலா கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் எதிர்பார்த்தோம். அதுல நமக்கு கிடைக்க பெற்றதோ புதுவை மாநிலத்துல பனிரெண்டு சென்டிமீட்டர், அதே போல டெல்டாவின் வடக்கு டெல்டா மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி மற்றும் கொள்ளிடத்தில் பதினான்கு சென்டிமீட்டர், மணல்மேட்டில் பதினோரு சென்டிமீட்டர். வடக்கு டெல்டா மற்றும் புதுவையில தான் அந்த மிக கனமழை அப்படிங்கிறது நிகழ்ந்திருக்கு. இனி வரும் வரக்கூடிய அடுத்த மூன்று நாட்கள்ல டெல்டா மாவட்டங்கள், தெற்கு தென்கடலோர மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள்ல நாம் எதிர்பார்த்த பரவலான கனமழை அப்படிங்கிறது இந்த மூன்று நாட்கள்ல வந்துவிடும். அதன் பிறகு ஆஹ் நவம்பர் பதினெட்டாம் தேதி இந்த சுற்றுல நம்ம என்ன எதிர்பார்த்தோம், என்ன கிடைக்கப்பட்டிருக்கு, இதுல எந்தெந்த இடங்கள்ல வந்து மழைப்பொழிவு எதிர்பார்த்தவாறு வந்திருக்கு, எந்த நாட்கள்ல குறைந்திருக்கு, அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நான் தெளிவா விளக்கி தனி வீடியோ பதிவிடுறேன். உங்க உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்குமே அதுல நான் பதில் தர்றேன். ஆஹ் அதே போல தீவிரமடையும் பருவமழை அப்படிங்கிற காலம் சற்று தாமதம் அடையுது. நமக்கு வந்து இந்த ஆண்டு எதிர்பார்க்கப்பட்ட மழையில் எந்தவித மாற்றமும் இல்லை. சென்னை முதல் நாகப்பட்டினம் வரையிலான வடகடலோரம் டெல்டாவில் இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவு, குறுகிய நேரத்துல அதீத மழைப்பொழிவு அப்படிங்கிறதுல எந்தவித மாற்றமும் இல்லை. அடுத்தடுத்த சலனங்கள் உருவாவதற்கான சாதக சூழல் சற்றே தாமதம் அடைந்திருக்கு. ஒரு பத்து நாட்கள் தாமதம் அடைந்திருக்கு அப்படின்னு தான் எடுத்துக்கணும். நவம்பர் இருபதுக்கும் டிசம்பர் ஐந்துக்கும் இடைப்பட்ட நாட்கள்ல அடுத்தடுத்த சலனங்கள் வந்து தமிழகத்திற்கு இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவை கொடுக்கும். அதே சமயத்தில் வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல பாதிக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனா மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்கள்ல இருக்கு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். ஆஹ் இதுதான் தற்போதைய நிலையில வானிலை நிலவரம். நன்றி.